வெற்றி உள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது எப்பேற்பட்ட போராட்டம் வந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ரகசியமான ஒரு சப்ஜெக்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும், பிசாசோடு யுத்தம் பண்ணி ஜெயிக்கணும், அவனுடைய ரகசியங்களை அறிந்து கொள்ளணும், பிசாசு எப்படி சூழ்நிலைகளை கையில் எடுக்கிறான், எல்லாவற்றையும் நீங்கள் உணர்ந்து ஜெயிக்கிறவங்களா இருக்கணும்னா இன்னைக்கு பேசப்பட போகிற ஒரு சப்ஜெக்ட் தேவஜனமே, இது சாதாரண ஒரு சப்ஜெக்ட் அல்ல, சாதாரண ஒரு வசனம் அல்ல. பயங்கரமான டெலிவரன்ஸ் ஊழியங்கள், பிசாசோடு நேருக்கு நேர் போராடி அநேக ஆத்துமாக்களை விடுதலையில் கொண்டு வந்த தேவ மனிதர்கள் சொல்லி தந்த சில ஆலோசனைகளும் என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த டெலிவரன்ஸ் ஊழியங்கள் போராட்டத்தில் உள்ளவங்களுக்கு ஊழியம் செய்யும் பொழுது அந்த பிசாசு ஏமாற்றும். ஸோ அந்த பிசாசுகள் வந்து மனிதர்கள் மூலமாக பேசும். அந்த தந்திரங்கள் எல்லாம் ஜெயித்து, அது மட்டும் இல்லை தெய்வ ஜனமே, பிசாசுனுடைய தந்திரங்கள் மட்டுமல்ல, மனித சக்திகள் உண்டு, பொறாமையின் ஆவிகள் உண்டு. நீங்கள் எழும்பும் பொழுது உங்களை எழும்ப விடாதபடி உங்கள் சொந்த குடும்பத்தார், உங்கள் நண்பர்கள் கூட எழும்புவாங்க. இவங்களுடைய எல்லா வன்மத்தையும் இவங்களுடைய எல்லா கசப்பையும் எப்படி ஜெயித்து வெளியே வர என்று ஒரு அருமையான சத்தியத்தை நாம் பார்க்க போகிறோம். உங்கள் கூட உள்ளவங்களே உங்களை வெறுப்பாங்க. இது வேதம் சொன்ன உண்மை. ஒரு தீர்க்கதரிசிக்கு அவங்க சொந்த ஊர்லையும் அவங்க குடும்பத்திலையும் மரியாதை இருக்காதுன்னு வேதம் சொல்லுகிறது. இதே போல உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று வேதம் சொல்லியிருக்கிறது. ஸோ ஊழியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை தேவனை தேடுகிற ஒரு சாதாரண விசுவாசியாக நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நிலையிலிருந்து இந்த வார்த்தையை கேட்டாலும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற இந்த அருமையான சப்ஜெக்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சப்ஜெக்டை நம்ம தொடர்ச்சியாக நம்ம தியானிக்க போகிறோம். வருகிற நாட்களில் ஆண்டவர் எப்பொழுதெல்லாம் பாக்கியம் தருகிறாரோ இதை இன்னும் ஆழமாக நம்ம தியானிக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் என்னவென்றால், ஃபீலிங்ஸை சார்ந்து வாழ வேண்டாம். Don't focus on your feelings, don't rely on your feelings. அப்படின்னா உங்கள் உணர்வுகளை சார்ந்து வாழ வேண்டாம், அதற்கு மாறாக கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். இதற்கு ஆதாரமாக ஒரு மெயினான ஒரு ரகசிய வசனம், ஃபார்முலான்னு சொல்லுவாங்க தேவச்சனமே. எல்லா வசனமும் ஃபார்முலாவாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. எல்லா வசனத்துலேயும் ஆவியும் ஜீவனும் இருக்குது. ஆனால் சில வசனங்கள் பார்த்தீங்கன்னா அது திறவுகோலாக இருக்கிறது. திறவுகோல்னா என்ன? அதுதான் ரகசியம். வேதத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து எபேசு மக்களுக்கு எழுதுனது, இது பரிசுத்தவான்களுக்கு எழுதுனதுன்னெலாம் வசனம் இருக்குது, இது தியோஃபிலஸுக்கு எழுதுனது, இப்படிலாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் ரகசியம் இருக்கான்னு கேட்டால் இது ஒரு இன்ட்ரோடக்ஷன், பட் அதுவும் வசனம் தான். ஸோ அநேக இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், இது இந்த ராகத்தில் ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம், இது ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்லாம் இருக்கும். இதெல்லாம் தலைப்பு. ஆனால் இதெல்லாம் வேதத்தில் தான் இருக்குது. பட் இதை ஒரு ஃபார்முலா நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது.
ஸோ ஃபார்முலான்னு சொல்லுகிற மூல வசனம்னு சொல்லுவாங்க. அந்த மூல மைய வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது. இங்கிலீஷில் அது 7வது வசனமாக வரும். ஆங்கில மொழிபெயர்ப்பில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும், மாறி மாறி வரும். ஒரு வசனம் முன்னாடி வரும், ஒரு வசனம் பின்னாடி வரும். ஸோ இந்த இடத்துலேயே ஒரு ட்விஸ்ட் அதில் இருக்குது. இங்கிலீஷ் பைபிளில் அடுத்த வசனமாக இருக்கும், தமிழ் பைபிளில் முந்தின வசனமாக இருக்கும். தமிழ் பைபிளில் நீங்கள் பார்க்கும் பொழுது 2 கொரிந்தியர் 5வது வசனம், 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 6வது வசனத்தை பார்க்கும் பொழுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். We walk by faith, not by sight. அப்படின்னா நம்ம நடக்கிறதே விசுவாசத்தில் தான் நடக்கிறோம், நம்ம தரிசித்தே நடக்கலை. சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு தேவ பிள்ளை, ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளை அவங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னா அவங்க கண்ணை மூடி நடக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். கண்ணால் பார்த்து எதையுமே நீங்கள் நியாயம் தீர்த்திடக்கூடாது. You should not judge anything by seeing. சில நேரம் நம்ம இந்த கண்ணுனால பார்த்து நம்ம வாழ்க்கையை அமைப்போம். எக்ஸாம்பிள், நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலை வேணும்னு நினைப்போம், நல்ல செட்டில்மெண்ட் வேணும்னு நினைப்போம். வேதத்தில் கூட சில எடுத்துக்காட்டு மூலமாக இதை சின்னதாக விளக்க நான் விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா லோத்துன்னு ஒரு மனிதன் இருக்கிறார். அந்த லோத்து என்ன செய்கிறார்னா, ஆபிரகாமுடைய ரிலேட்டிவ், சொந்தக்காரர். அப்போ ஆபிரகாமுக்கும் லோத்தினுடைய ஆட்டு மேய்க்கிறவங்களுக்கும் சண்டை வரும் பொழுது, ஆபிரகாமுடைய ஆடு மேய்க்கிறவங்களுக்கும் லோத்தினுடைய ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பர்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் வந்ததுனால அவர்கள் பிரியணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பிரியணும்னு நினைக்கும் பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறார், நீ எந்த பகுதியில் போக விரும்புகிறாயோ என் சகோதரனே நீ போய்கொள். நீ இங்கே போனா நான் இங்கே போவேன். If you go left I will go right, if you go right I will go left. நீ வலதுபுறம் போனா நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனா நான் வலதுபுறம் போகிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருக்கணும், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரங்கன்னு சொல்லி ஆபிரகாம் சொல்லும் பொழுது இந்த லோத்து வந்து அப்படியே கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது பசுமையான ஒரு இடம் இருந்தது. இந்த பசுமையான இடத்தை என்ன செய்தார்? சூஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டாரு. ஆனால் ஆபிரகாமோ வறட்சியான இடங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் கால் மிதித்த எல்லா இடமும் கர்த்தர் அவருக்கு தருவார்னு விசுவாசத்தில் அவர் நடக்க ஆரம்பித்தார். ஒரு நாடோடியா ஒவ்வொரு இடமா போய் கொண்டிருந்தார். அதனால தான் அவருக்கு அந்த வாக்குத்தத்தமே கிடைத்தது. கண் பார்க்கிற பூமி, கால் மிதிக்கிற தேசம் அன்று கொடுப்பேன்னு சொன்னது போல அவர் வாழ்க்கை மாறினது. ஆனால் இந்த ஆளோ வசனத்தை நம்பாம, தேவனை நம்பாம சூழ்நிலையை சார்ந்து கொண்டாரு. கர்த்தர் தான் பசுமை என்று அறிந்து கொள்ளாமல் கண்ணுக்கு தெரிந்த பசுமையில போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. பசுமை ஒரு இடத்துல இருக்குதுன்னா சும்மா விடுவாங்களா? அந்த இடத்துல ஆல்ரெடி பிசாசு சில ஆட்களை அனுப்பியிருந்தது. அந்த மக்கள் எல்லாரும் தேவனுக்கு விரோதமான மக்களாக இருந்தார்கள். எந்த இடத்துல இந்த லோத்து போய் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டாரோ அது பாவத்தின் நகரமாக இருந்தது. அது பிசாசினால் ஆளுகை செய்யப்பட்டிருந்தது. அவர் பச்சையை தான் பார்த்தாரு, பிசாசை பார்க்கவில்லை. அவர் பச்சையை பார்த்து கவர்ந்து கொல்லப்பட்டார், ஆனால் பாவத்தை பார்க்கவில்லை. பச்சையா இருக்கு, அழகா இருக்குன்னு சொல்லி கண்ணால பார்த்தாரு. கொஞ்சம் கண்ணை மூடி ஜெபித்திருந்தார் என்றால் ஆண்டு சொல்லியிருப்பாரு, அந்த இடத்துக்கு போகாதே, உன் மனைவி அழிந்து விடுவாள், உன் சந்ததி அழிந்து விடும் என்று சொல்லியிருப்பார். ஆனால் அவன் ஜெபிக்காததினால், கண்ணால் தீர்மானம் எடுத்ததினால் அவன் ஒரு ஆபத்தான இடத்தில் மாட்டிக்கொள்ளுகிறார். லோத்துவை குறித்து வேதத்தில் தெரியாதவர்கள் வாசித்து பாருங்கள். அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு அக்னியை அனுப்பி, அக்னியும் கந்தகமும் அனுப்பி அழித்த இடமா இருந்தது. அந்த நகரம் பேர் தான் சோதோம் கோமாரா என்று சொல்லப்பட்டது. இன்னைக்கு கூட ஆண்டவரால் அழிக்கப்பட்ட அந்த இடம் ஒரு கடற்கரையாக மாறிவிட்டது. உப்பு கடல், சி ஆஃப் சால்ட்டுன்னு சொல்லுகிற அநேக இந்த ஆண்டவர் அனுப்பின அந்த சல்ஃபர், ஆண்டவர் அனுப்பின அந்த கந்தகங்கள், ஆண்டவர் அனுப்பின அந்த அக்னி கந்தகமும் அந்த இடத்துல விழுந்தது. இன்னைக்கு கூட நீங்க அங்க போனீங்கன்னா கருப்பு கடல், பிளாக் சி, சால்ட் சீன்னு பல பெயர்களில் அழைக்கப்படுகிற அந்த இடம் இன்றும் இருக்கிறது. அந்த நகரமே அழிந்து போனது. அப்படி அழிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் லோத்துவையும் அவருடைய குடும்பத்தையும் ஆபிரகாம் நிமித்தமாக காப்பாற்றணும்னு நினைத்து வந்த பொழுது மனைவி அந்த ஊர் மேல உள்ள ஆசையினால திரும்பியும் திரும்பி பார்த்தாங்க. ஐயோ, என் வீடு எரிகிறதே, என் பணம் எரிகிறதே என்று கண்களினால் பார்த்து அந்த சிட்டியை நேசித்தார்களே தவிர இது பாவம் நிறைஞ்ச நகரம் என்று ஒரு உணர்வு அந்த சகோதரிக்குள்ள வரவில்லை. காரணம் என்ன? பண ஆசை, உலக ஆசை, கண்களினால் பார்க்கக்கூடிய விஷயங்கள் மேல ஒரு ஆசை. இதை தான் கண்களின் இச்சை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ இந்த ஃபீலிங்ஸ், தரிசித்து நடவாமல்னு சொன்ன வார்த்தையை பார்த்தீங்களா? தரிசித்து நடவாமல் சொல்லுகிற இடத்துக்குள்ளாடி இந்த கண்களினால் பார்த்து வாழக்கூடிய அநேக போராட்டம் உள்ள ஒரு காரியம் உண்டு. இன்னைக்கு கண்களினால் பார்த்து ஒரு ஆளை நம்ம நேசிக்கிறதை காட்டிலும் அவர்கள் சுபாவம் எப்படிப்பட்டது, அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று அவர்கள் சுபாவத்தை வைத்து கண்ணுக்கு பார்க்க முடியாத அந்த சுபாவம் நெருங்கி பழங்கும் பொழுதுதான் தெரியும். சில ஆட்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருப்பாங்க, ஆனால் அவர்கள்ட்ட நெருங்கி பழகும் போதுதான் தெரியும் அவர்கள் குடிக்கு அடிமையா இருப்பாங்க, விபச்சாரத்துக்கு அடிமையா இருப்பாங்க. அவர்கள் கூட சேர்ந்தா உங்களையும் குடிகாரனாக இல்லை விபச்சாரத்தில் எதுலையோ விழுகிறதற்கு ஒரு காரணமாக அவர்கள் மாறிவிடுவார்கள். இல்லை ஸ்மக்லிங் பண்றவங்களா இருப்பாங்க, நல்ல காசு சம்பாதிப்பாங்க, ஆனால் அது பாவ முறையில் சம்பாதிப்பாங்க. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று அவர்கள் தெரியாமல் இருக்கும்.
ஸோ அதனால தான் தேவ ஜனங்கள் நீங்கள் விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கணும்னா, முதல்ல உங்கள் கண்ணை மூடி தான் நீங்கள் வாழணும். அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, கண்ணை மூடிட்டே பைக் ஓட்டணுமா? அப்படி சொல்லவில்லை. நீங்கள் கிச்சனில் போகிறீங்க, சமையல் செய்கிறீங்க, கண்ணை மூடிட்டே தான் நீங்கள் சமையல் செய்யணும் ஆண்டு எதிர்பார்க்குறாரா? அப்படி இல்லை. நம்ம எக்ஸ்ட்ரீமாக போயிட வேண்டாம். எக்ஸ்ட்ரீமாக போய் கத்தர் பார்த்துக்கொள்வார்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது செஞ்சால் கத்தர் அதுக்கு கேரண்டி எடுக்க மாட்டார். நான் மேலேருந்து கீழே குதிப்பேன், கத்தர் காத்துக்கொள்வாரான்னு கேட்டால் இயேசு கிறிஸ்துட்டே பிசாசு சொன்னான், நீர் அந்த ஆலயத்தின் உப்பிருக்கையில் இருந்து கீழே குதி, உங்கள் தூதர் காத்துக்கொள்வார் என்று சொன்னார். ஏசப்பா அதற்கு கீழ்ப்படியவில்லை. தேவஜனமே, விசுவாச வாழ்க்கை என்பது வாழ்க்கை சம்பந்தமான விஷயம். அது பரியாசம் பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. கண்ணை மூடிட்டே தூங்குவோம், கண்ணை மூடிட்டே கட்டலிருந்து இறங்குவோம், கண்ணை மூடிட்டே பாத்ரூம் போவோம், கண்ணை மூடிட்டே சமையல் செய்வோம். இதை பற்றி ஆண்டவர் பேசவில்லை. கண்களை மூட வேண்டும் என்றால் அதனுடைய ரகசியம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் எதையுமே உங்கள் உணர்வு சார்ந்து நீங்கள் செய்யாமல் விசுவாசத்தை சார்ந்து செய்ய வேண்டும். அந்த வசனம் சொல்லுகிறது, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்க வேண்டும். ஸோ ஒரு காரியம், ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஐயோ இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும்னு நம்ம சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். அதற்கு ஈடாக கர்த்தர் நடத்துவார் என்று விசுவாசத்தில் நாம் எழும்ப வேண்டும். விசுவாசத்தில் எழும்ப தேவன் நம்மளை அழைக்கிறார். ஸோ ஃபீலிங்ஸை சார்ந்து, உணர்வை சார்ந்து நம்ம வாழக்கூடாது. உணர்வுகளை சார்ந்து வாழ்ந்தீங்கன்னா உணர்வு உங்களை ஏமாற்றும். நாளை காலைல எழும்புறீங்க, மன சோர்வாக இருக்குது. அடுத்த நாள் எழும்புறீங்க, உற்சாகமாக இருக்கிறீங்க. நீங்கள் உற்சாகமாக இருக்கும் பொழுது சபைக்கு போகிறீங்க, வசனம் எல்லாம் ரொம்ப இனிப்பாக இருக்குது, எல்லாம் ஆராதனை சூப்பராக இருக்குது. ஆனால் அடுத்த வாரம் ஆகுது, அந்த உற்சாகம் இல்லை. இப்போ ஆலயத்துக்கு போக மனசு இல்லை, ஆராதிக்க மனசு இல்லை, திரும்பியும் சோர்வு வந்துட்டு. ஸோ சோர்வாக இருக்கிறதுனால நான் சபைக்கு போகலை, நான் தேவனை தேடலை, இல்லை நான் தனி ஜெபம் பண்ண மாட்டேன், இன்றைக்கி ரொம்ப சோர்வாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களை ஏமாற்றிடுவீங்க. ஏன்னா ஃபீலிங்ஸ் வந்து நிரந்தரம் கிடையாது. காலையில் சந்தோஷமாக இருக்கும், மாலையில் துக்கமாக இருக்கும், நடு இரவில் சந்தோஷமாக இருக்கும், பகலில் கவலையாக இருக்கும், எப்படினாலும் அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் என்றும் மாறாதது கர்த்தருடைய வார்த்தை. ஸோ அதனால் நீங்கள் சோர்வாக இருந்தாலும், நீங்கள் அழுதுட்டு இருந்தாலும், நீங்கள் உடைக்கப்பட்டிருந்தாலும், நீங்கள் பார்க்க வேண்டியது தேவனுடைய வார்த்தையை. தேவனுடைய வார்த்தை எப்பொழுதும் இருக்குது, அதை தான் நீங்கள் நம்ப வேண்டும். ஆனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை பாருங்க, நம்ம சந்தோஷமாக இருந்தால் நல்லா ஜெபம் பண்ணுவோம், மைண்டு நல்லா ஹாப்பியாக இருந்தால் குடும்ப ஜெபம் பண்ணுவோம், மைண்டு ஹாப்பியாக இருந்தால் சபைக்கு போவோம், சம்பளம் உயர்ந்துச்சுன்னா நல்லா சந்தோஷமாக இருப்போம். ஆனால் சம்பளம் குறைஞ்சிட்டுனா கவலை வந்துடும். நம்ம வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவரை தேடுறோம். நல்லா இல்லை போராட்டம் வந்துட்டுனா ஆண்டவர் மேலே ஒரு கவலை வருது. காரணம் என்னன்னா நம்ம ஃபீலிங்ஸை சார்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஃபீலிங்ஸை சார்ந்து வாழ்றதுனால தான் வேதனை.
மரியாள் தாயை எடுத்துக்கொள்ளுங்க, இயேசுநாதருடைய அம்மாவை. இயேசுவை சுமக்கும் பொழுது எல்லாரும் அவங்கள பரியாசம் பண்ணாங்க. திருமணம் ஆகவில்லையே, இப்பொழுதுதானே நிச்சயமாகப்பட்டார்கள், அதற்குள்ள ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறாளே என்று பரியாசம் பண்ணினார்கள். அவர்கள் ஃபீலிங்ஸை சார்ந்து வாழ்ந்திருந்தார்கள் என்றால், உணர்வுகளை சார்ந்து வாழ்ந்திருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவர்கள் மாறாக அவர்களுக்கு கபிரியேல் தூதன் சொன்ன வார்த்தையை நினைவு கூர்ந்து அவர்கள் இருதயத்தில் அதை வைத்திருந்தாங்க. நான் செய்கிறதெல்லாம் தெய்வ சித்தத்தின்படி, உலகம் என்னவும் சொல்லட்டும் என்று அவர்கள் விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. They walked by faith. அவர்கள் விசுவாசத்தில் நடந்தார்கள். அவர்கள் தரிசித்து நடக்கவில்லை. மனிதர்கள் என்ன சொன்னார்கள் என்று கேட்கவில்லை. இன்னைக்கும் நம்ம தேவ சத்தத்தின்படி தான் நடக்க வேண்டும். நோவாவுடைய காலத்துல கூட கர்த்தர் அந்த பேழையை கட்ட சொல்லும் பொழுது எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க. எல்லாரும் பரியாசம் பண்றாங்களே, நான் எப்படி சித்தத்தை செய்யன்னு நினைச்சிருந்தா நோவா சந்ததி அழிந்திருக்கும், அந்த பிள்ளைகள் அழிந்திருப்பாங்க. இதெல்லாம் காட்டிலும் தேவ திட்டம் அழிந்திருக்கும், அத்தனை விலங்குகள் அழிந்திருக்கும், உலகமே அழிந்திருக்கும். ஆனால் கர்த்தர் திட்டத்தை கேட்டதுனால இன்னைக்கு நீங்க பார்க்கிற ஒரு நாய்க்குட்டி, ஒரு அழகான பூனைக்குட்டி, இன்னைக்கு நீங்க பார்க்கிற யானை, சிங்கம் எல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட்டது? நோவா என்ற ஒரு மனிதனை தேவன் எழுப்பினார். அந்த மனிதன் தேவன் சொன்னதை நம்பினார். உலகம் சொன்னது இவனுக்கு வேற ஞானம் இல்லப்பா, அறிவு கெட்டவன் அப்படி இப்படின்னு உலகம் ஏசி இருக்கலாம். மழை வரப்போதுலாம் சொல்றான், என்ன புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்கிறான், படகுலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், எத்தனை பேருக்கு வேலை கூலி கொடுத்து இத்தனை பேரை வச்சு படகு செய்கிறானே, இப்படி ஒருத்தரும் சரித்திரத்தில் செய்ததில்லைன்னு சொல்லும் பொழுது அவனுக்கு ரொம்ப வேதனையாக இருந்திருக்கும். ஆனால் சொன்னது கர்த்தர். ஆம் தேவச்சனமே, கர்த்தர் சொன்னதை கேட்டார். அதனால்தான் அவர் தரிசித்து வாழாமல் விசுவாசித்து வாழ்ந்தார். தரிசித்து வாழ்றதுனா இந்த கப்பலை கட்டும் பொழுது எத்தனை பேர் காது கேட்க ஏசியிருப்பாங்க. அதெல்லாம் கேட்டிருந்தா, அதெல்லாம் மனசுக்குள்ள கொண்டு போயிருந்தா தூக்கம் கெட்டு போயிருக்கும், குடும்பத்தில் சமாதானம் கெட்டு போயிருக்கும். அவர் அதெல்லாம் கேட்கவே இல்லை. பேசுறவங்க பேசுங்க, போங்க, எல்லாருக்கும் வாய் இருக்கு, நீங்க பேசுங்க, ஒரு நாள் வரும், நீதியின் வெளிச்சம் என் மேல் உதிக்கும், என் கர்த்தர் சொன்னது நடக்கும். அந்த நேரம் நீங்க தப்பித்து கொள்றதுக்காக தான் நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். நீங்க அறியாமலே சொல்றீங்க. ஆண்டு சொன்னார்ல, இவர்களை மன்னிங்கப்பா. ஆண்டவரே இயேசு சொன்னார், இவங்க அறியாம செய்கிறாங்க. ஸ்தேவான் சொன்னார், ஆண்டவரே இவங்களை மன்னிங்க, இவங்க அறியாம செய்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வசனத்தை தான் பார்க்க வேண்டும். உங்களை யாராவது துன்பப்படுத்துகிறாங்களா, இவங்க அறியாமல் செய்கிறாங்க அப்படின்னு மன்னித்து விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதுதான் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிற ஒரு அனுபவம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி நாம் இந்த டாக்கை முடிக்க போகிறோம். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். வருகிற நாட்களில் இன்னும் தெளிவாக அப்போ அப்போ இந்த சத்தியங்களை ஆண்டு நினைவுபடுத்தும் பொழுதெல்லாம் உங்களை நினைவுபடுத்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற லெவலில் ஒரு அருமையான சத்தியம் இது. இதை தொடர்ச்சியாக பரிசுத்த ஆவியானவர் ஏவும் பொழுதெல்லாம் நாம் தியானிக்க போகிறோம்.
1 சாமுவேல் 16:7 சொல்லியிருக்கிறது. சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீதை தேர்ந்தெடுக்க போகும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி கூட என்ன செய்தாரு? மனிதர்கள் பார்க்கிற விதத்துல தான் பார்த்தாரு. சிம்பிளா பார்த்தீங்கன்னா, ஒரு போர் வீரன் கண்ணுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது சாமுவேலுக்கு குழப்பம் உண்டாக தான் செய்யும், நமக்கே குழப்பம் உண்டாக தான் செய்யும். ஒரு சிறுவனையா கர்த்தர் தேர்ந்தெடுப்பாரு, ராஜாவா மாத்த போறாரு. 7 போர் வீரர்கள் இருக்கிறாங்க. இந்த 7 பேரையும் ஆண்டவர் நெகலெக்ட் பண்ணிட்டு குட்டியா ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறாரு, ஆடு மேய்க்கிறவனை. அதுல ஆண்டவர் சொல்றாரு, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். யாருக்கு தாங்க ஆசை இல்லை வாழ்க்கையில? திருமணம்னு சொல்லும் பொழுது அழகான பிள்ளையை கட்டணும், அழகான பையனை கட்டணும், படித்தவர்களை கட்டணும், வெள்ளையா இருக்கிறவங்களை கட்டணும், நல்லா ஞானம் உள்ளவர்களை கட்டணும், பணம் உள்ளவர்களை கட்டணும், வீடு உள்ளவர்களை கட்டணும். அப்படிதான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்தில் நான் சொன்னது போலவே எல்லா பச்சையா இருக்கிறதும் பரிசுத்தமானதுன்னு நம்ம நினைக்க முடியாது. பச்சையா இருந்தது சோதமா இருந்துச்சு, கோமோராவா இருந்துச்சு. பச்சையா இருந்த அந்த அருமையான சோதோம் கொமோராக்குள்ளாடி மோசமான பாவம் இருந்துச்சு. அதனால்தான் நான் சொல்லுகிறேன், ஒரு ஆளினுடைய கலரை வைத்தோ ஒரு தோற்றத்தை வைத்தோ நம்ம அவர்களை கணக்கு போட முடியாது. ஒரு ஆள் அழகா இருக்கிறாங்க, படித்தவங்க, பணக்காரங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட பழகிறதை காட்டிலும் கர்த்தர் இருக்கிறாரா இந்த சம்பந்தத்துல, இந்த திருமண விஷயத்துல கர்த்தர் இருக்கிறாரா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா, அதை தான் பார்க்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, வாலிப பிள்ளைகள் திருமண வயசு உள்ளவங்க திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு நினைப்பாங்க. ஆனா அவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, தவறா கலரா இருக்கணும், படிப்பு இருக்கணும், பணம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையில செட் ஆகாத ஒரு நபரை திருமணம் பண்ணிடுவாங்க. கடைசியில் அவங்க ஆயுசு நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுவாங்க. ஆம் தேவ ஜனமே, அதனால்தான் நான் சொல்லுகிற ஆலோசனை, திருமண வயதில் உள்ளவர்கள் நீங்கள் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கர்த்தர்கிட்ட கேளுங்க. கலர் இருக்கணும், கேஸ்ட் இருக்கணும், கேஷ் இருக்கணும், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது தெய்வ சித்தம்னு ஒன்று இருக்கு. கிரைஸ்ட் இருக்கிறாரான்னு பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு எடுத்துக்காட்டு. ஆவிக்குரிய பிள்ளைகள் திருமண வயசு வரும் பொழுது கண்களை மூடி ஜெபித்து ஆண்டவர் சொல்லுகிறாரான்னு பார்க்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, கண்களை திறந்து ஹைட்டு கரெக்டாக இருக்கா, என் வயசுக்கு ஏற்ற வயசாக இருக்கா, நான் நினச்ச மாதிரி இத்தனை வயசு குறையா இருக்கா, கூட இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் பணம் இருக்கா, உயர்வு இருக்கா, வீடு இருக்கா, வஸ்து இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு திருமணம் நடக்குது. திருமணம் நடந்து ஒரே வருஷத்துல டைவர்ஸ், 3 மாசத்துல வீட்டுக்கு ஓடி வந்த எத்தனையோ காரியங்களை நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஒரு துர்சாட்சி இது.
காரணம் என்ன? தேவ சித்தமா என்று பார்க்காமல், தேவன் அதில் நடத்துகிறாரா என்று பார்க்காமல் செய்கிற அந்த திருமணங்கள் உடைகிறது. ஸோ இது திருமணம் மட்டுமல்ல, அனுதின வாழ்க்கையில் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரு கணவர் மனைவி பிள்ளைகள் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் கூட நீங்கள் ஃபீலிங்ஸை சார்ந்து வாழக்கூடாது. திடீர்னு கணவர் வந்து ஏதாவது சொல்லுவார், உடனே கத்தரை தான் நீங்கள் முன் வைக்கணும். இவர் இப்படி சொல்லிட்டாரே நீங்கள் யோசித்தீங்கன்னா நீங்கள் ஃபீலிங்ஸை சார்ந்து, அதாவது உணர்வுகளை சார்ந்து தரிசித்து நடக்க ஆரம்பித்து விடுவீர்கள். ஸோ தரிசித்து நடக்கிற எல்லாமே ஏமாற்றம் தான். ஒரு பிரச்சனை வருதா, நீங்கள் தரிசித்தால் பயந்துருவீங்க. தரிசித்து நடக்காமல் விசுவாசித்து நடந்து பாருங்கள். கடல்ல காற்றும் சீற்றமும் பயங்கரமாக அடிச்சிச்சு. சீசர்கள் போகும் பொழுது எல்லாரும் அலையதான் பார்த்தாங்க. அலைக்கு பின்னாடி இருந்த பிசாசை யாருமே பார்க்கல. இயேசுநாதர் எழும்பி சொன்னார், இறையாதே அமைதலாயிரு. ஏன்னா இந்த படகு எங்க போகுது? ஒரு அருமையான ஒரு பேய் பிடிச்ச ஒரு ஆத்துமா இருக்குது, அந்த ஆத்துமாவை விடுதலையாக்க போகுது. பிசாசு என்ன செய்யறான்? கடல்லே உங்களை திரும்பி போக வைக்கலான்னு சொல்லி புயலை அடிக்க வைக்கிறான். இயேசு புயலை பார்த்து கட்டளை கொடுத்தாரு. ஆம் தேவ ஜனமே, நம்ம எல்லாரும் சூழ்நிலையை தான் பார்ப்போம். சூழ்நிலைக்கு பின்னாடி ஒரு அந்தகாரம் உண்டு. ஆன்றதை அதை பார்க்க சொல்லுகிறார். நம்ம செய்கிறது எல்லாம் கரெக்ட் போல இருக்கும். ஏன்னா நம்ம தாய் தகப்பன் அப்படிதான் செஞ்சிருப்பாங்க, இந்த உலகம் அப்படிதான் செய்து. இந்த உலகம் வந்து ஒரு திருமணம்னு சொல்லும் பொழுது வீடு இருக்கா அது இருக்கா அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனால் ஆவிக்குரியவர்கள் தான் ரட்சிப்பு இருக்கா, இயேசு இருக்கிறாரா, இந்த பிள்ளை குடும்பத்தை கெட்டுமா இல்லை உடைக்குமா, இந்த பையன் குடும்பத்தை கட்டுவானா உடைப்பானான், அவர்கள் தான் ஆவிக்குரியவர்கள் தான் அதை கண்டுபிடிக்கார்கள். ஸோ இன்னைக்கு நம்ம ஆவிக்குரியவர்களாக இருந்தாதான் நீங்கள் ஊழியம் செய்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, நீங்கள் தரிசித்து நடந்தீர்கள் என்றால், ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் தரிசித்து நடந்தால் கண்டிப்பாக தோத்து போவீர்கள். ஸோ கிறிஸ்தவ வாழ்க்கையை தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கணும். Walk by faith not by sight அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் நடக்க போறீங்க, ஒவ்வொரு விஷயம் உங்களை தடை பண்ணுறதுக்கு வரும், உடனே விசுவாசிங்க. சிம்பிளாக சொல்ல போகணுன்னா இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு புரியணும்னா, போராட்டம் வருதா உடனே விசுவாசிங்க. போராட்டத்தை பார்க்காதீங்க, ஏன்னா போராட்டத்துக்கு பின்னாடி உயர்வு இருக்கும். ஸோ அந்த உயர்வை தடுக்கலாம்னு சொல்லி தான் போராட்டம் வருது. போராட்டம் வருதுன்னு சொல்லி நின்றாதீங்க. ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம், மைனஸ் ப்ளஸ் பார்க்காதீங்க, தேவ சித்தத்தை மட்டும் பாருங்க. நிறைய பேருக்கு ப்ளஸ் பாயிண்ட் நிறையா இருந்தால் அவங்க தேவ சித்தம் செய்வாங்க. எல்லா காரியம் சௌரியமாக இருந்தால் தேவ சித்தம் செய்வாங்க. அங்கே தான் ஆபத்து இருக்குது. சில நேரம் எல்லாம் மைனஸாக இருக்கும் பொழுது தேவ சித்தம் செய்கிறது தான் ஆசீர்வாதம். எல்லாம் மைனஸ்னா எல்லாம் இல்லாமல் இருக்கும். ஒன்று இல்லாமல் இருக்கும் பொழுது தான் சில நேரம் நீங்கள் சத்தியத்தை கற்றுக்கொண்டு சத்தியத்திற்காக நிற்பீங்க. எல்லாம் இருந்துச்சுன்னா சத்தியத்தை கற்றுக்கொள்ள முடியாது.
ஸோ அதனால்தான் ஆண்டவர் சில பாடுகளை அனுமதிக்கிறாரு. நம்ம அந்த பாடு மாறணும் மாறணும்னு நம்ம ஜெபிப்போம். பாடு நம்மளை மாற்ற வந்திருக்கும். ஆம் தேவ ஜனமே, இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களே, அதனால ஒரு பாடு வந்துச்சுன்னா அந்த பாடுக்கு பின்னாடி உள்ள ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்க. இந்த பாடு என்னை ஒரு பெரிய சக்சஸுக்கு கொண்டு போகுது. மரியாள் அம்மாவை பாருங்க, உலகம் தூட்டியிருக்கும், வேதனையை அவர்கள் சுமந்திருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு தெரியும், இந்த வேதனையை நான் சுமக்கிறதை காட்டிலும் இந்த உலக இரட்சகரை நான் சுமக்கிறேன் என்ற சத்தியம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அநேக உபத்திரம் வரும் பொழுது வேதனையை சுமக்கிறீங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. அன்னைக்கு அந்த கழுதை இயேசுவை சுமந்துச்சு, இன்னைக்கு இந்த மனிதர்களாகிய நம்ம இயேசுவை சுமக்கிறோம். ஏசப்பா எந்த உபத்திரவத்தையும் நன்மையா மாத்துவாரு. அந்த உபத்திரவத்துல நீங்க போகும்பொழுது சுத்த பொண்ணாக மாறுவீங்க. அதனால உபத்திரவத்தை வெறுத்து சூழ்நிலை எல்லாம் ப்ளஸ் பாயிண்டா இருந்தா, சாதகமா இருந்தா மட்டும் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வேன்னு சொல்லாம, சூழ்நிலை எல்லாம் பாதகமாக இருந்தாலும் நான் தேவனுக்காக நிற்பேன். ஏனென்றால் சூழ்நிலை பாதகமாக இருக்கிற இடத்துல தான் கர்த்தர் சாதகமாகவே இருப்பார். சிங்க கொகை வரும்பொழுது தேவன் அங்கே இருந்தார். அக்னி ஜுவாலை வரும் பொழுது தேவன் அங்கே இருந்தார். ஸோ சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்கள். இதுதான் இந்த அருமையான சப்ஜெக்டினுடைய ஒரு சின்ன விளக்கம். ஸோ சாமுவேல் தீர்க்கதரிசி கூட முகத்தை தான் பார்த்தாரு. முகத்தை பார்த்திருந்தார்னா தாவீதை தேர்ந்தெடுத்திருக்கவே மாட்டாரு. ஆண்டவர் சொன்னார், இருதயத்தை பார். செபிக்காத 7 பேர் எனக்கு வேண்டுமா? செபிக்கிற ஒரு மனிதன் எனக்கு வேண்டுமா? கீழ்ப்படியாத 7 அண்ணமார் இருக்கிறாங்க, அந்த அண்ணமார் வேண்டுமா? இல்ல கீழ்ப்படிக்கிற தாவீது வேணுமா? தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர் தான் தேவனுக்கு வேண்டும். ஸோ அதனால தான் ஆண்டு சாமுவேல் தீர்க்கதரிசிட்ட சொன்னாரு, சாமுவேலே நீ ஒரு தீர்க்கதரிசி தான், ஆனாலும் நீ மனுஷன். அதனால மனுஷர்கள் பார்க்கிற மாதிரி நீ பார்க்கிற, நான் மனுஷர் பார்க்கிற பிரகாரமாய் பார்க்க மாட்டேன். நான் தேவனா இருக்கிறேன், அதனால நான் உள்ளத்தை பார்க்கிறேன். தேவ ஜனங்களை நம்ம எல்லாரும் உள்ளத்தை பார்ப்போம். தேவ ஜனங்கள் புரிந்து கொள்ளுங்க, தரிசித்து நடக்காமல் விசுவாசித்து நடங்க. எந்த பிரச்சனை ஆகுதா உடனே கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க, உடனே ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை புரிய வைப்பார். பிள்ளை பிரச்சனை பண்ணுதா கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. கணவர் பிரச்சனை பண்றாங்களா கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. மனைவினால் பிரச்சனையா கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் பேசுவார். உடனே ஜெபம் பண்ணுங்க, உடனே விசுவாசிங்க, கர்த்தர் உடனே வாழ்க்கையில உதவி செய்வார். யாரெல்லாம் தரிசித்து நடவாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் தேவனுக்காக நிற்க முடியும். தரிசித்து நடந்து ஐயோ என்னை ஏசிட்டாங்களே, ஐயோ எனக்கு விரோதமாக எழும்பிட்டாங்களேன்னு சொல்லும் பொழுது தேவ திட்டங்கள் அடிபடும். அதனால தேவ ஜனங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாம கம்ப்ளைண்ட் சால்வர் நம்ம கூட இருக்கும் பொழுது ஏன் நம்ம கம்ப்ளைண்ட்டை பார்க்க வேண்டும்? கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டிருக்கிறத காட்டிலும் கம்ப்ளைண்டை தீர்க்கிற ஆண்டவரை பார்க்க கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லுகிறதை காட்டிலும் பிரச்சனையை தீர்க்கிற ப்ராப்ளம் சால்வர் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்ம ஏன் பிரச்சனையை பார்க்கணும்? கர்த்தர்கிட்ட பேசுங்க, கர்த்தர் சொல்லி தருவார். மகனே இதனால் தான் இதை தடுத்தேன், மகளே நான் இதனால் தான் இதை நான் உனக்கு தரல.
நீ பெரிய ஆசீர்வாதமான பிள்ளை, நீ என்ன சுமக்கிற பிள்ளை, நீ சாதாரண நபர் இல்லை. உன்ட்ட அது இது இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்ட்ட நான் இருக்கிறேன், என்ன இழந்துராதுன்னு ஆண்டவர் பேசுவார். பேசும்பொழுது அந்த சந்தோஷம் இருக்குது, அந்த சமாதானம் இருக்கு. ஓ, அது இணை புரியாத சந்தோஷம். இந்த உலகத்தை வித்தாலும் கிடைக்காது. ஸோ இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனை சுமக்கிறவர்கள். இன்னைக்கு நீங்கள் தேவனை சுமக்கிற தெய்வ பிள்ளையாக இருக்கிறீங்க. தொடர்ந்து இப்படிப்பட்ட ஆவிக்குரிய வசனங்களை நாம் கேட்க போகிறோம். இன்றைக்கி இந்த அருமையான பதிவு உங்களுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து Spiritual WF சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வருகிற நாட்களில் அநேக வீடியோக்கள் மூலமாக உங்களை சந்திக்கலாம். இந்த ஆவிக்குரிய ரகசியங்களை வெளிப்படுத்தும் சேனல் தேவ ஜனங்களை ஒரு நல்ல உருவத்துக்கு கொண்டு வரும் நான் விசுவாசிக்கிறேன். தேவன் அதற்காக தான் இதை கொடுத்திருக்கிறார். அநேக ரகசியங்கள், அநேக ஆவிக்குரிய ஸ்மூத்தான ரகசியங்களை கர்த்தர் உங்களோடு பேசுவார். நான் கண்டிப்பாக விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.